சர்வதேச மாணவர்களுக்கு, குறிப்பாக O P T திட்டத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச மாணவர்களுக்கு மற்ற நிறுவனங்களோடு ஒப்பிடும்போது amazon, கூகுள் போன்ற நிறுவனங்கள் அதிக வேலைவாய்ப்பு கொடுத்திருக்கிறதாகவும் அதோடைய பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. இது மாணவர்கள் மத்தியில் ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்காவில் படிப்புக்காக சர்வதேச அளவில் நிறைய மாணவர்கள் அங்கே போய் படிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. மேலும் அமெரிக்காவில் படித்து முடிச்சுட்டு அங்கேயே வேலை வாய்ப்பு பெறணும், அங்கேயே பணி அனுபவத்தை பெறணும் அப்படின்றதுக்காக நிறைய மாணவர்கள் எதிர்நோக்கிறாங்க அப்படின்றதும் நம்ம பார்க்க முடியுது. மேலும் வெளிநாட்டு மாணவர்கள் படிப்பு படிக்கும்போது மட்டும் கிடையாது, படித்த பிறகும் வேலை செய்யறதுக்காக அனுமதிக்கிறதுக்காக சர்வதேச அளவில் மாணவர்களுக்கான பணித்திட்டம் ரொம்ப ரொம்ப எல்லார் மத்தியிலையும் ரொம்ப விருப்பமான திட்டமாகவும் இந்த O P T திட்டம் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த O P T திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்கள் படிக்கும்போதும் படித்ததுக்கு அப்புறமாவும் ஒரு வேலை வாய்ப்புக்காக அந்த ஒரு விசா அப்படின்றது வந்து பயன்படுது. ஸோ விசா மாதிரியான ஒரு நிலையாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு O P T திட்டத்தில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் மாணவர்கள் அவங்களுடைய படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா குறிப்பிட்ட காலம் வரலுமே அமெரிக்காவில் தங்குறதுக்கு இது ஒரு வழிவகை செய்யுது அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. O P T திட்டம் அப்படின்றது எஃப் ஒன் மாணவருடைய முக்கிய படிப்பு பகுதியோட நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய தற்காலிக வேலை வாய்ப்பு அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. மேலும் இது படிக்கிறதுக்கு முன்னாடியும் படித்ததுக்கு அப்புறமாவும் ஒரு பன்னெண்டு மாதங்கள் வரலுமே O P T வேலை வாய்ப்புக்காக அங்கீகாரத்தை பெற இந்த விண்ணப்பமும் செய்யலாம் அப்படின்றதும் பார்க்க முடியுது. மேலும் S T E M O O T P அப்படின்றதுமே வந்துட்டு இங்கே இருக்கிறதாகவும் பார்க்க முடியுது. இதில் வந்து வெளிநாட்டு மாணவர்கள் O P T திட்டம் மூலியமா இருபத்தி நாலு மாதம் வரலுமே அவங்க அங்கே அங்கே தங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி தான் மாணவர்கள் அவங்களுடைய படிப்பு முடித்ததுக்கு பிறகு இல்லை படிக்கும்போதே ஒரு பணியில் சேரணும் அப்படின்றதுக்காக அவங்கள அங்கேயே இருக்க வைக்கிறதுக்கான ஒரு ஒரு ஆக்சஸாக தான் இந்த O P T திட்டம் அப்படின்றது பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே அதிகமான சர்வதேச மாணவர்களுக்கு மற்ற நிறுவனங்களோட பல்கலைக்கழகங்களோட ஒப்பிடும்போது amazon, கூகுள் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே அதிக வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறதாகவும் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த O P T திட்டம் மூலியமாக இருக்கக்கூடிய சர்வதேச மாணவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் வந்து இங்கே பார்க்க முடியுது. அமேசானில் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது வேலை வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் நிறுவனம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, கூகுள் நிறுவனம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்து, மெட்டா ஆயிரத்தி எண்பத்தி ஒரு வேலை வாய்ப்புகள், மைக்ரோசாஃப்ட் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு வேலை வாய்ப்புகள் போன்ற இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து இப்போ அவங்களுடைய வேலைவாய்ப்பு எண்ணிக்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் மற்ற நிறுவனங்களோட ஒப்பிடும்போது இந்த நிறுவனங்கள் வந்து மாணவர்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வெளிநாட்டு மாணவர்கள் O P T திட்டம் மூலியமா பணி அங்க அங்கீகாரத்தையும் பெற்றிருக்காங்க. அதே நேரத்தில் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு வெளிநாட்டு மாணவர்கள் S T E M O P T திட்டம் மூலியமாகவுமே பணி பெற்றிருக்காங்க. மேலும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு மாணவர்கள் C P T திட்டம் மூலியமாகவும் பணி அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஒப் ஒப்பிடும்போது ஓபிடிக்கு இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எஸ்டிஇஎம் ஓபிடிக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. மேலும் சிபிடிக்கு வந்து இது ஜீரோ பாயிண்ட் நாலு பர்சன்ட் வரலுமே குறைஞ்சிருக்கு அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. ஸோ குறிப்பாக இந்த amazon, கூகுள் நிறுவனங்களோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள் O P T மூலியமா இருபத்தி ஒரு பர்சன்ட் வரலுமே வேலை வாய்ப்பை வந்து அதிகரிச்சிருக்காங்க. மேலும் எஸ்டிஇஎம் O P T திட்டம் மூலியமா வேலை வாய்ப்புகளை ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரலுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது.